السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. وقال النبي عليه الصلاة والسلام: الدين النصيحة، وكما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என் மீது கொண்ட விசேஷமான அருள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே விலை மதிக்க முடியாத அவனால் ஆக சிறந்த நிஅமத்தாக சொல்லப்படுகின்ற தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலேயே மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்க்கை முறையை சொல்லித் தந்திருக்கிறார். அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளை பிரகாரம் ஒரு மனிதன் நடந்து கொள்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலாவுடைய விசேஷமான அருளை இறக்கிக் கொண்டே இருப்பான். எப்போது அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளைகளை அடியான் மீறுகிறானோ அல்லாஹ் அப்போது அதனுடைய நிலைமைகளை மாற்றி விடுகிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை எப்படி படைத்திருக்கிறான் என்றால், பாவம் செய்யக்கூடிய சுபாவம் உள்ளவர்களாகவும் நன்மை செய்யக்கூடிய சுபாவம் உள்ளவர்களாகவும் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். மனிதன் உலகத்துக்கு அனுப்பப்பட்ட நோக்கமே அல்லாஹ்வை இபாதத் செய்ய வேண்டும் என்பதுதான். இருந்தாலும் ஒரு மனிதன் அவ்வப்போது சூழல் மாசடைவினால் அல்லது அவருடைய சகவாசத்தினால் அவருடைய நிலைமைகள் மாறுகின்றது. அல்லாஹ் தஆலா இப்படியாப்பட்ட பாவியான அடியார்களை கூட மன்னிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறார்.
அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ரமலானுடைய மாதம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்துடைய பெருமதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபுடைய மாதம் ஷஅபானுடைய மாதம் பரக்கத் செய்து புனித ரமலானை அடைவதற்கு அருள் புரிவாயாக என்று துஆ செய்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்திலும் மரணத்துக்கு தயாராக இருந்தவர்கள். அப்படியாப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபினுடைய தலைப்பறையை கண்டுவிட்டால் தான் இன்னும் வாழ்ந்து அல்லாஹ்வின் அருளை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஏனென்றால் இந்த 3 மாத காலங்களும் அல்லாஹ் தஆலாவுடைய விசேஷமான அருளும் விசேஷமான பாவ மன்னிப்பும் நிறைந்த ஒரு காலமாக இருக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று இருக்கக்கூடிய இரவும் பராஅத்துடைய இரவு. இந்த இரவை பற்றி பேசுவதற்கு முன்னதாக எங்களோட உள்ளங்கள்ல இருக்கக்கூடிய மனப்பதிவு எடுக்கும். நான் ஒரு கொள்கைவாதி, நான் இந்த கொள்கையை சார்ந்தவன் என்கின்ற அந்த மனப்பதிவை முதலாவது எடுக்க வேண்டும். உலகத்தில் மார்க்கவாதிகள் தான் நாங்கள் கொள்கைவாதிகளே கிடையாது. இஸ்லாம் ஒன்றுதான். நாங்கள் கொள்கையாக பிரிவதற்கு இஸ்லாம் எங்களுக்கு ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. நான் இஸ்லாமிய என்ற ஒரு பார்வையோடு மார்க்கத்தை பார்க்கின்ற பொழுதுதான் நான் அல்லாஹ்விடத்திலே பெருமதியானவனாக மாறுகிறேன். நான் ஒரு கொள்கைவாதியாக அடையாளம் காட்டிக் கொள்கின்ற பொழுது சில விடயங்களை ஏற்றுக்கொள்வதற்கும் சில விடயங்களை தவிர்த்து கொள்வதற்கும் உள்ளம் இடமளிக்கிறார். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பராஅத் சம்பந்தமான விடயத்தில் ஒரு நடிகரவை பார்வையோடும் இஸ்லாமியர் என்ற உணர்வோடும் நாங்கள் பார்க்க வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பராஅத்துடைய இரவை பற்றி ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை இமாம் இப்னு மாஜா, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா போன்றவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய வீட்டில் தங்கியிருந்தார். நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே வீட்டில் தங்கியிருந்தோம். எனக்கு பக்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கியிருந்தார். அந்த நேரத்தில் திடீரென்று எழுந்து பார்த்தேன், எனக்கு அருகாமையில் தூங்கியிருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. பக்கத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களை பார்த்தேன், என் பக்கத்தில் தூங்கியிருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. உடனே ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய மேல் ஆடையை, தன்னுடைய ஜில்பா போன்ற ஆடையை அணிந்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே சென்றிருப்பார்கள் என்று தேடுவதற்காக வேண்டி வீட்டிலிருந்து வெளியே வந்தார். நபி அவர்களுடைய வழக்கம் இருந்தது, சஹாபாக்களுடைய யோசனை வருகின்ற பொழுது ஜன்னத்துல் பகீ என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று தன்னுடைய சஹாபாக்களை பற்றி நினைவு கூறுவார்கள், தன்னுடைய மரணத்தை பற்றி அதிகமாக யோசிப்பார்கள். உடனே அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஓடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற பாதை எதுவாக இருக்குமோ என்று. அப்போது பார்த்தால் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பகீயிலே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாலே இருக்கிறார்கள், அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பின்னாலே இருக்கிறார்கள். பின்னால் ஒரு உருவம் இருப்பதை அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டுவிட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே தன்னுடைய துஆவை நிறுத்திவிட்டு வீட்டை நோக்கி வருகின்ற பொழுது அது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முன்னாலே ஓடுகிறார்கள், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாலே செல்கிறார்கள். தான் வந்த செய்தி நபியவர்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வேகமாக தன்னுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். வீட்டுக்கு சென்று வழமை போன்று தன்னுடைய ஆடையை அங்கே கொழுவிட்டு மாட்டிவிட்டு தூங்கி இருந்தால் போன்று அது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தூங்கிவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யோசனை வந்தது, என்னுடைய மனைவி ஆயிஷாவா அல்லது வேறு யார்? ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் தான் வந்தது என்பதை காட்டிக் கொள்ளாத அளவுக்கு தூங்கிவிட்டார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்து பார்க்கிறார்கள், அதில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆடையை அந்த இடத்திலே கொழுகினார்கள். அந்த கொழுகிய வேகத்திலே ஆடை இப்படி அசைந்து கொண்டிருந்தது. அது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தூங்கினார் மாதிரி சைகை செய்தார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள், வந்தது ஆயிஷா தான். ஏனென்றால் ஆடையை பாவித்து விட்டு இவருக்கு கொடி வைத்தால் போன்றிருக்கிறது என்றார். உடனே அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெதுவாக தலாவை கேட்கின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அகுந்தி அகுந்தி, நீங்கள் நினைத்து விட்டீர்களா அல்லாஹ்வும் அவருடைய ரசூலும் உங்களுக்கு மாறு செய்து விடுவார்கள், உங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள் என்று பயந்து விட்டீர்களா என்று அது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அப்போதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், லனத்து அன்னக அத்தைத பஅத நிசாஇ, நீங்கள் என்னுடைய வீட்டில் தங்க வேண்டிய இரவின் நேரத்திலே இன்னும் ஒரு மனைவியுடைய வீட்டுக்கு சென்று விடுவீர்களோ என்று எண்ணித்தான் நான் அப்படி செய்தேன் என்று சொன்னார். அப்போதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்கிறார். அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்கிறார்கள், ஆயிஷாவே, அல்லாஹ் தஆலா இந்த நிஸ்ஃபு ஷஅபான், இந்த ஷஅபானுடைய நடு தினத்திலே 14வது தினத்திலே அல்லாஹ் தஆலா அடிவானத்துக்கு அவருடைய அருளை அனுப்பி வைக்கிறார். அடிவானத்துக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய அருளை அனுப்பி வைத்து அல்லாஹ் கேட்கிறான், அலா முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர லஹு, யாராவது பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? நான் அவர்களுடைய பாவத்தை மன்னிக்க தயாராக இருக்கிறேன். எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அவருடைய ரஹ்மத்தை கொண்டு, அவருடைய விசாலமான அருளை கொண்டு இந்த தினத்திலே எல்லோரையும் மன்னிக்கிறார். அவ்வளவு பெரிய இரக்கம் உள்ளவனாக இருக்கிறார். அதனால்தான் இந்த இரவுக்கு பேர் லைலத்துல் பரா. குற்றவாளி என்று அழைக்கப்பட்ட ஒருவனை கூட அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பாவியாக இருக்கிறார். அவன் தனிமையில கூட்டாக எப்படியாப்பட்ட பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் தஆலா அந்த தினத்தில் ஒரு அடியான் அழுது புலம்பி அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் சிந்தினால் அல்லாஹ் தஆலா அந்த அடியானை மன்னிக்கிறான். அலா முஸ்தர்சிகின், யாராவது தன்னுடைய வாழ்வாதாரம் கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? ஃபஅர்சுகஹு, நான் அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொடுக்க போகிறேன் என்று சொல்கிறார். அலாமின் முக்தலில், யாராவது சிக்குண்டானவர்கள், சிரமத்தில் அகப்பட்டவர்கள், தொந்தரவில், நோவினையில், நோயில் நொடியில் சிக்கியவர்கள் இருக்கிறார்களா? அவர்களுக்கு நான் ஆரோக்கியம் அளிக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் கேட்கிறார். அல்லாஹ் கதா கதா, இப்படியாப்பட்ட ஏதாவது சிரமங்கள்ல புலம்புகிறவர்கள் யாராவது இருக்கிறார்களா? அவருடைய தேவைகளை நான் நிறைவேற்றி கொடுக்க போகிறேன், அவருடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்ய போகிறேன் என்று அல்லாஹ் தஆலா அடிவானத்தினுடைய அருளை அனுப்பி கேட்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா அன்றைய தினத்திலே எவ்வளவு அளவு மக்களை மன்னிப்பான் என்றால், லிஅக்ஸர மின் அததி ஷஅரி கனமி கல். மிஸ்ர் தேசத்தில் ஒரு கூட்டம் வாழ்ந்தாங்க. அந்த கூட்டத்துல பேர் கல்ப் கோத்திரம். கல்ப் கோத்திரத்தினர்களுடைய ஆட்டில் இருக்கும் ரோமம் அளவு அவன் பாவியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அல்லாஹ் அவருடைய விசேஷமான அருளை கொண்டு மன்னிக்க போகிறார். இந்த ஹதீஸை இமாம் இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் எந்த அளவுக்கு மன்னிப்பான் என்றால் செம்பரி ஆற்றில எவ்வளவு முடியும் என்னதான் செம்பரி ஆற்றில அவருடைய பல்லு, கண், கால், குணம் இதை தவிர மற்ற எல்லா இடத்திலையும் முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே போன்று அளவில்லாத அளவு அடியார்களுடைய பாவங்களை மன்னிக்கிறார். எவ்வளவு பெரிய பாவியாகவும் இருக்கிறார். அவரை தனிமையில கூட்டாக என்னென்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் தஆலா அடியான் கையேந்துகிறானா, கண்ணீர் சிந்துகிறானா, புலம்புகிறானா, என்னிடத்திலே பாவம் மன்னிப்பு கேட்கிறானா, அவரை நான் மன்னிக்க போகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எல்லாருக்கும் பாவம் இருக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு விசேஷமான அருளை கொண்டு மன்னிக்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸ சொல்லிட்டு இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஹாதா ஹதீஸுன் லைஃபுன், இந்த ஹதீஸ் லைஃபான ஹதீஸ். ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இமாம் அவர்களே சொல்கிறார்கள் இந்த ஹதீஸ் லைஃப். ஏன் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வார்த்தையை சொல்கிறார்கள் என்றால், எங்களுக்குள்ளாக குழம்பக்கூடாது, பிரச்சனைப்படக்கூடாது. ஹதீஸ் லைஃப் லைஃப் என்று நாம் ஏன் நினைவித்து சொல்கிறோம்? இந்த துறையில் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு தெரியும், ஹதீஸில் உள்ள அர்த்தத்தை வைத்து ஹதீஸ் பிழை என்று சொல்வதில்லை. ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களிலே ஏதாவது முன்பின் இருக்குமாக இருந்தால் தான், குறிப்பிட்ட நிபந்தனைகள் தவறப்படுமாக இருந்தால் தான் அந்த ஹதீஸ் லைஃப் ஆகும். அப்ப அந்த ஹதீஸ் லைஃப் என்பதனுடைய நோக்கம் என்ன? இந்த ஹதீஸ் நீங்கள் ஒருத்தரை திணித்து அமல் செய்ய வைக்க வேண்டும் என்ற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அமல் செய்யக்கூடிய ஒருவரை பலவந்தப்படுத்துவதை தடுப்பதற்கும் அதிகாரம் கிடையாது. விரும்பியவர்கள் அமல் செய்யலாம், விரும்பியவர்கள் அமல் செய்யாமல் இருக்கலாம். அதான் அந்த வார்த்தையுடைய அர்த்தம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிறந்த சந்தர்ப்பமாக இந்த பராஅத்துடைய இரவை தந்திருக்கிறார். இந்த தினத்திலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே அழுது புலம்பி மன்றாடி எங்கள் பாவங்களை மன்னிப்பும் கேட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்கிறது. அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த லைலத்துல் பராஅத்துடைய இரவிலே எல்லோருக்கும் மன்னிப்பு கொடுக்கும், எல்லாருக்கும் மன்னிப்பு. ஆனால் இரண்டு சாரார்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பே கொடுக்க மாட்டான். இந்த தினத்தில் அவர் அழுது கண்ணீர் வடித்து புலம்பி மன்றாடினாலும் அல்லாஹ் இரண்டு சாராருக்கு இந்த தினத்திலும் அல்லாஹ் மன்னிப்பு வழங்க மாட்டான்.
முதலாவது சாரார் முஷ்ரிக், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தவர்கள், அல்லாஹ்வோடு இன்னொரு கடவுள் என்று சொன்னவர்கள், அல்லாஹ்வுடைய வல்லமைகளை மாற்றி இன்னொருவருக்கு உரித்தார்கள் என்று சொன்னவர்கள், இவர்கள் முஷ்ரிக்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கவே மாட்டான். இரண்டாவது சாரார் முஷாஹின். முஷாஹினை சொல்கிறார்கள் யார் என்றால், ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சமூகத்தை பிரிக்கக்கூடியவர், ஒன்றாக இருந்த குடும்பத்தை பிரித்தவன், ஒன்றாக இருந்த சமூகத்தை கிளப்பி விட்டவன், இவனுக்கும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பு கொடுக்க மாட்டான். ஏன்? ஒரு சமூக ஒற்றுமையாக இருந்த சமூகத்தை பிரிச்சுட்டான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அவருடைய கருணையை கொண்டு மன்னித்துக் கொண்டே இருக்கிறார். இன்னும் சில இமாம்கள் சொல்கிறார்கள், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் முபாரக்கா. இந்த ஆயத்திற்கு விளக்கம் என்னவென்றால், அல்லாஹ் தஆலா இந்த லைலத்துல் பராஅத்துடைய இரவிலே அல்லாஹ் தஆலா இரண்டு விடயங்களை செய்கிறார். ஒன்று, ஒரு அடியான் அடுத்த வருடம் வரைக்கும் என்னென்ன எல்லாம் செய்ய போகிறான், அவனுக்கு என்னென்ன கஷ்டம் வரப்போகிறது, அவனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகிறது, அவனுக்கு என்னென்ன நலவுகள் ஏற்பட போகிறது என்று ஒரு வருடத்தினுடைய முழு ஏற்பாடுகளை அல்லாஹ் தஆலா இந்த தினத்தில் தான், இந்த இரவில் தான் அல்லாஹ் முடிவு செய்கிறான். இரண்டாவது விடயம், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு எவ்வளவு இலகுவாக உணவளிக்கப் போகிறான், எவ்வளவு இலகுவாக அவனை கண்ணியப்படுத்தப் போகிறான் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த தினத்தில் தான் முடிவு செய்கிறான். எனவே அல்லாஹ் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரவு அமல்களான விசேஷமாக கழிக்க வேண்டிய ஒரு நாள். இந்த இரவு என்னோட பாவங்களை எண்ணி தௌபா செஞ்சு நான் இதற்கு பின்னால் ஒரு புனித மனிதனாக மாற வேண்டிய ஒரு நாளாக இந்த தினம் இருக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தினத்தில் நம்முடைய ஊரை பொறுத்தவரையிலே சில வளமைகள் இருந்து வந்திருக்கிறது. ஆனால் எங்களுக்குள்ளாக ஏற்பட்ட சில புரிதலில் ஏற்பட்ட சில பிரச்சனையின் காரணமாக சமூகத்தில் மக்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பராஅத்துடைய நோன்பு என்ற ஒரு நோன்பை அறிமுகப்படுத்தவில்லை. அதனால தெளிவாக இருக்க வேண்டும். ஆனால் பராஅத்துடைய அந்த இரவை அமல்களால் ஹயாத்தாக்க வேண்டும் என்பதை நபிமார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில, சஹாபாக்கள் வாழ்க்கையில எங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமை ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15 இந்த மூன்று தினங்களிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோக்கக்கூடிய வழமை இல்லை.
பராத்துடைய இரவும் பிறை 15 வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த ஒரு விசேஷமான அமல், ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15 நோன்பு நோற்பார்கள். அதனால் பராத்துடைய இரவும் பிறை 15 ஒன்று சேர்வதனால் அந்த அன்று எங்களுடைய சமூகத்திலே நோன்பு நோக்கக்கூடிய உலகம் இருக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஐயாமுல் பீர் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று தினங்களுடைய நோன்பை நோற்பாரோ ஒரு வருடம் நோன்பு நோற்ற நன்மை அல்லாஹ் தருவார். அவ்வளவு பெரிய நன்மை. அப்ப அந்த தினம் 15வது தினம் இந்த பராத்துடைய இரவு தான் வேண்டும். இந்த தினத்தில் நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள் நியத்து வைக்க வேண்டும், பராத்துடைய நோன்பை நோக்கின்றேன் என்ற சுன்னத்தான நோன்பை பிடிக்கின்றேன் என்ற நியத்தை தான் வைக்க வேண்டும். இதான் நியத்துடைய முறை. பராத்துடைய நோன்பு என்றல்ல, சுன்னத்தான நோன்பை நோக்கின்றேன் என்ற அடிப்படையில் அவர் நியத்தை வைக்க வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய ஊரிலே அந்த மொழியில் ஏற்பட்ட சில விடயங்களை வைத்து நாங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் பராத்துடைய தினத்தில் தான் அந்த நோன்பை நோக்கிறோம். அதனால மக்கள் சொல்கிறார்கள் பராத்துடைய நோன்பு. ஆனால் அந்த தினம் நோக்கக்கூடிய நோன்பு பிறை 15 நோன்பை தான் நாங்கள் நோக்கிறோம். உதாரணமாக மாலியக்காக ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. அப்ப அந்த பெட்ரோல் செட்டு இருக்குது மாலியக்காட்டு. அப்போ ஒரு ஆள் சொல்றாரு, மாலியக்காட்டு பெட்ரோல் செட்டுக்கு போய் லாபமே வாங்கிக்குவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து நாங்க என்ன விளங்கணும்? இந்த பெட்ரோல் செட் யாரோ ஒருத்தர் சொல்றோம், அவர் அக்கறைப்பட்டிலிருந்து வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு போவார், காத்தான்குடியிலிருந்து வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு போவார். ஆனா அவர் சொன்ன நோக்கம் என்ன? மாளிகை காட்டில இருக்கக்கூடிய பெட்ரோல் செட். அதே மாதிரி தான் நாங்கள் நோக்கக்கூடிய இந்த நோன்பு லைலத்துல் பரா, பராத்துடைய இரவு என்று சொல்லக்கூடிய தினத்திலே நோன்பு நோக்கிறோம். ஆனால் இந்த நோன்பினுடைய பெயர் ஐயாமுல் பீர், மூன்று தினங்கள், வெள்ளை தினங்கள் என்று சொல்லப்படுகின்ற தினத்தில் நோக்கக்கூடிய நோன்பு. எனவே அந்த விடயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நோன்பு மூன்று நோன்பு நோக்கப்படும். இருந்தாலும் என்னால் மூன்று நோன்பை நோக்கிக் கொள்ள முடியாது, எனக்கு ஒரு நோன்பு தான் நோக்க முடியும் என்றால் அதையும் செய்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் நான் சொன்னதை போன்றிருக்க வேண்டும். நம்முடைய மார்க்கத்திலே இமாம்கள் ஒரு சட்டத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள், மாலா யுத்ரகு குல்லுஹு லா யுத்ரகு குல்லுஹு. என்னால் முழுமையாக செய்ய முடியாது, ஆனா ஏதோ கொஞ்சம் செய்யலாம் என்றிருந்தால் அந்த கொஞ்சத்தையும் செய்யறதுக்கு இஸ்லாம் வரவேற்கிறது. எனவே இன்றைய தினம் நேற்றைய தினம் நோன்பு நோக்க தவறியிருந்தாலும் விடியக்கூடிய தினத்தில் நாங்கள் நோன்பாளியாக இருப்பதை இஸ்லாம் எங்களுக்கு ஊக்கப்படுத்துகிறது. எனவே அல்லாஹ் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா ஒரு சிறந்த ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய அருளை நாங்கள் அடைய வேண்டும். இந்த நோன்போடு எங்களுடைய பரலான நோன்பு பிடிக்க வேண்டியிருந்தால் அந்த நோன்பை இந்த நோன்போடு பிடிக்கலாம். அப்படி பிடிப்பதாக இருந்தால் என் மீது கடமையான நோன்பை நிவர்த்தி செய்கிறேன் என்ற நீயத்துடன் அந்த நோன்பை பிடிப்போம். அல்லாஹ் தஆலா அந்த பரலை நிவர்த்தி செய்த நன்மையை தருவான். இந்த 3 தினங்களில் நோன்பு நோக்கக்கூடிய நன்மையை தருவான். எனவே அல்லாஹ் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கருத்து வேறுபாடுகளை நாம் தள்ளிவிட்டு நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள். உலகத்தில் நாங்கள் படைக்கப்பட்ட நோக்கம் இபாதத்துக்காக. எனவே இந்த தினத்திலே நாங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்போம். வாழ்க்கையில நிறைய சோதனை, பிரச்சனை, நோய், கேள்விப்படாத எத்தனையோ நோய், நம்முடைய மூதாதையர்கள் கேள்விப்படாத கண்டிடாத எத்தனையோ நோய்கள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் ஒவ்வொரு வீடுகளிலும் உருவாக ஆரம்பிச்சு. அல்லாஹ் தன்னுடைய சோதனையாகத்தான் இருக்கிறது. எனவே அல்லாஹ் அல்லாஹ் நல்லடியார்களே, நிலைமைகளை சீராக்கக்கூடியவர் அல்லாஹ். ஒரு அடியான் பாவம் செய்கின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ரஜுல யுஹ்ரமு ரிஸ்க லிதன்பின் யுஸீபுஹு. ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவத்தால அல்லாஹ் தஆலா அவனுக்கு வர இருக்கக்கூடிய நலவுகளை திருப்பி விடுகிறான், அதனை தடுத்து விடுகிறான் என்று சொன்னார். வாழ்க்கையில நெருக்கடி, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, தொழில பிரச்சனை, குடும்பத்துல சிக்கல், இப்படி நிறைய பேர் நாம புலம்பிக் கொண்டே இருப்போம். இதற்கெல்லாம் காரணம் பிமா கஸபத் ஐதீக்கும், நாங்கள் செஞ்ச பாவங்கள் தான் எங்களை இப்படியாப்பட்ட சோதனைகளாக மாற்றிவிட்டு. எனவே அல்லாஹ் அல்லாஹ் முக்கியமான ஒரு இரவில் இருக்கிறோம். இந்த தினத்தில் அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி அல்லாஹ்வுடைய அருளை அடைவதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். اللهم اغفر لنا ولوالدينا ولإخوتنا ولأخواتنا ولأساتذتنا ولجميع المسلمين والمسلمات. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا تقبل منا ما كان صالحا وأصلح لنا ما كان فاسدا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله وسلم على نبينا وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.